Praise the Lord. Mark நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை பதினைந்து. காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கடந்த இரவு முழுதும் நம்மை கண்ணை இமை காப்பது போல நம்மை காத்து நம்மை பாதுகாத்து நல்ல உறக்கத்தை கொடுத்தமைக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாள் முழுவதும் நம்முடைய கரங்களை பிடித்து ஆண்டவர் நம்மை நடத்தும்படியாய் நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த நாளை கொடுத்த இந்த இறை வார்த்தையின் சிந்தனையின்படி காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். இந்த நாளில் ஆண்டவர் ஆண்டவர் சொல்றார், காலம் நிறைவேறிவிட்டது, முடிஞ்சிச்சு ஃபுல்லாக காலம். அப்போவே சொல்லிட்டார் ஆண்டவர், காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்து விட்டது, மனம் மாறி நற்செய்தி நம்ப வேண்டும். நற்செய்தினா இயேசு தான் நற்செய்தி, இயேசு தான் ஆண்டவர். அப்போது அந்த நாளே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போவே ஆண்டவர் சொல்லிட்டார், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே காலம் முடிஞ்சிருச்சு, நம்ம நிறையாட்சி நெருங்கி வந்துருச்சு, மனம் மாறி நற்செய்தி நம்புங்கள் என்று சொல்லி. நம்ம ஒவ்வொரு வருஷமும் ஆண்டவருக்காக நம்ம காத்திருக்கிறோம். இந்த நாள் ஆண்டவருடைய வருகையாக இருக்கும், இந்த நாள் ஆண்டவர் வருகையாக இருக்கும், ஆண்டவருக்காக வழியை ஆயத்தப்படுத்துங்க, ஆண்டவருக்காக செம்மையாக்குங்கன்னு சொல்லி நம்மை நாமே பண்படுத்தி கொள்கிறோம், பயன்படுத்தி கொள்கிறோம், ஆண்டவருக்காக காத்திருக்கிறோம். அப்போ ஏன் ஆண்டுடைய வருகை தாமதமாக இருக்கிறது? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் வாசிக்கிறோம் ரெண்டு பேதுரு இரண்டாம் மூன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை ஒன்பதுல நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவர் தம் வாக்குறுதியை நிறைவேற்ற காலம் தாழ்த்துவதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் அவர் அவ்வாறு காலம் தாழ்த்துவதில்லை, மாறாக உங்களுக்காக பொறுமையோடு இருக்கிறார். யாரும் அழிந்து போகாமல் எல்லோரும் மனம் மாற வேண்டுமென்று அவர் விரும்புகிறார். அப்போ எல்லாரும் மனம் மாறணும். இப்போ நம்ம நம்ம இருக்கிறோன்னா, நம்ம குடும்பத்தில் ஒரு பத்து பேர் இருக்கிறோன்னா ஒருத்தர் கூட விட்டு போகக்கூடாது. எல்லாரும் மனம் மாறி நற்செய்தியை நம்பி ஆண்டவர் பாதத்துக்கு வரணும். எல்லோரும் தூயவராக இருக்கணும், எல்லோரும் உண்மை உள்ளவராக இருக்கணும். அதை ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆண்டவர் சொல்றார், நீ உன் மீது அன்பு கூறுவது போல பிறர் மீதும் அன்பு கூறுவார். அவர் கட்டளை ரெண்டு கொடுத்துருக்காரு, அதை நம்ம கடைப்பிடித்து வாழணும். அவர் கட்டளைகளையும் நியமங்களை நம்ம கடைப்பிடிச்சு வாழணும். ஆண்டவருக்காக நம்ம வாழணும். ஆண்டவருக்காக ஒரு உண்மை உத்தமமுள்ள பிள்ளைகளாக நம்ம வாழணும். அதை ஆண்டவர் விரும்புகிறார். அவரை வருகைக்காக நம்ம காத்திருக்கிறோங்க. வழிமேல் விழி வைத்து ஆண்டவர் இந்த நாளில் வருவார் என்றால் நாம் பரிசுத்த உள்ளத்தோடு நம்ம காத்திருக்கணும். அப்படி எல்லோரும் நம்ம காத்திருக்கிறோமா? ஆண்டவருடைய பார்வையில் ஒரு நாள் ஆயிரம் ஆண்டுகள் போலவும் ஆயிரம் ஆண்டுகள் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்று எழுதியிருக்குது. அப்போது நான் ஆண்டவருக்கு இதெல்லாம் லேசான காரியம், ஒரு சில நாட்கள் தான். நாம் வந்து ஆண்டவர் பார்த்து நம்மை நாம் ஒப்பு கொடுத்தவர்களாய் நாம் மீட்படைய வேண்டும். நாம் ஞானத்தில் வளர வேண்டும், கல்வி அறிவில் வளர வேண்டும், பகுத்தறிவு உள்ளவர்களாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்கணும். ஆண்டவராகிய இயேசு இந்த நாளில் வரும் வருவார் என்றால் நம்ம பரிசுத்த உள்ளத்தோடு அவருக்காக காத்திருக்கணும். எல்லாரும் காத்திருக்கணும், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. நம்ம ஆண்டவர் சொல்ல, நான் படைச்ச பிள்ளைங்க எல்லாருமே மனம் மாற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதனால தான் அவர் காலம் தாழ்த்துகிறார். எல்லாரும் யாரும் ஒருவர் கூட தப்பவே கூடாது. எல்லாரும் ஆண்டவர் ஆண்டவருக்காக காத்திருக்கணும். அதுக்காக தான் அவர் பொறுமையோடு இருக்கிறார். ஆண்டவரை நாள் ஒரு திருடனை போல வரும். வானங்கள் பெரும் முழக்கத்துடன் ம மறைந்தொழியும், பஞ்சபூதங்கள் வெந்துருகி போகும், மண்ணுலகம் அதன் செயல்களையும் தீக்குறையும், இது இவையாவும் அழிந்து போகும். அதனால் நீங்கள் தூய இறைப்பற்றுள்ள நடத்தையில் மிகவும் சிறந்து விளங்க வேண்டும். கடவுளின் நாளை எதிர்பார்த்து அவருடைய வருகையை விரைவுபடுத்த வேண்டும். அந்த நாளில் வானங்கள் எல்லாம் எரிந்து பஞ்சபூதங்கள்லாம் வெந்து போகும். அவர் வாக்களித்தபடியே நீதி குடிபோகும். புதிய விண்ணுலகம் புதிய மண்ணுலகம் வருமென நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அதனால் அவருடைய வா அவருடைய வருகைக்காக நம்ம காத்திருக்கிற பிள்ளைகள் நம்ம நல்லுணர்வு கொண்டவர்களாய் வாழ முழு முயற்சி நம்ம செய்ய வேண்டும். அவனுடைய பொறுமையை மீட்பு என நம்ம கருதணும். ஒரு பொறுமையோடு இருக்கிறார்னா நம்ம நாம் எல்லோரும் ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதற்காக நம்ம ஜெபிக்க ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, இந்த நாளில் கொடுத்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களுக்காக பொறுமையோடு காத்திருக்கிற வேண்டியிருக்க இருக்கிறீர் ஆண்டவரே. எல்லோரும் மனம் மாற வேண்டும். இயேசுதான் உண்மையுள்ள தெய்வம் என்பதை அறிந்து உமக்கு உண்மை உத்தமமான இருக்கிற பிள்ளைகளாய் நான் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் அப்பா. அப்படியாய் ஆண்டவரே, எல்லோரும் நாங்கள் அப்பா நீர் படைத்த பிள்ளைகள் எல்லோரும் மனம் மாறி நற்செய்தியை நம்பி ஆண்டவரே உம்முடைய பாதப்பல் நாங்கள் அமர்ந்திருக்க பிள்ளைகளாய் உமக்காக காத்திருக்க பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.